இப்படியே போனா சரியா? இது வரைக்கும் மூணு பேர் வந்து கொண்டு பார்த்துருக்கா பார்த்தாக்கெல்லாம் இப்படியே போயிட்டு போனா சரியா? இப்படியே நம்ம தனிமையில குந்தி சரியா? ஆ, இப்படியே தனிமையில குந்திக்கிருந்தா நாம புறா வளர்க்குற கிளி வளர்க்குற நமக்கு பொண்ணு தருவாங்களா?
முசா முசா என்ன படத்தான் குந்திட்டு இருக்கியா?
ஆ வாங்க.
என்ன கேசி அன்றைக்கும் பொடிய மாதிரி சொன்னானுங்க எல்லாம் ரிஜாஷா சையாக்கெல்லாம் சொன்னாங்க. மூசா இப்ப ஆக்களோட வந்து சேர்றேன் இல்லை, தனியே தனியா அந்த ஆத்தோரத்துக்கு பக்கத்துல அந்த இடத்துல குந்திட்டு இருக்கிய, டெய்லி குந்திட்டு இருக்கியா ஒருத்து. அப்ப எனக்கு ஒரு கவலை, என்னடா உண்டா இருந்து உண்டா பழகினவன். அப்ப எனக்கு சரியான கவலை, என்ன அவன் வேற இருக்கிற, எதுக்குமே போய் பார்ப்போம்னு கொடுத்தேன். நான் வந்தேன். இப்ப இப்படி இருக்க, இப்ப நான் முடியல, நரைச்சி போயிட்டு இப்ப முப்பது முப்பத்தஞ்சு வயசு ஆயிட்டு நீ கல்யாணம் முடிக்கல. இப்ப எனக்கு மூணு நாலு புள்ளி எழுதி, அப்ப நீ இன்னும் முடிக்காம இருக்க. அப்ப என்னையும் பிரச்சனையோ ஏதோ என்னன்னு விட்டு தான் கேட்போம்னு விட்டு தான் வந்தேன் நான். இப்ப என்ன பிரச்சனை? நீ இப்ப தனிப்பட்ட முறையில இருக்க, நீ என்னன்னு சொல்லு. நீ ஆக்களுக்குள்ள செல்ல மாட்டாய். இப்ப உனக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கும். இப்ப நிறைய கல்யாணங்கள் வருதுதாம், அவளுக்கு வேணாங்க ஆளுகளோ நீ வேணாங்க, அது சரியா? எனக்கு கல்யாணம் வேணான்னு செல்ல மாட்டாங்க, எல்லாரும் கல்யாணம் முடிக்கத்தான் செய்வாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு விளங்கு இல்லையே. அப்ப அதுதான் என்ன ஏதுன்னு கேட்டு போமே கூட்டாளி சாமான். இப்ப எனக்கு மூணு நாலு புள்ள இருக்க கூட, இப்ப நீ கல்யாணம் முடிச்சு இன்னும் மூணு நாலு புள்ள இருக்க வேண்டிய டைம் இல்லை. இப்ப நீ யோசிச்சு யோசிச்சு அங்க இங்கேயும் குந்திட்டு இருக்க கூட டெய்லி நான் கேட்டா அந்த ஆத்தோரத்துக்கு பக்கத்துல இருப்பான், போனா அவர் தான் இருப்பான் மூச்சான்னு எல்லாரும் சொல்றேன். அப்ப இந்த எதுக்கும் போய் பாப்போம்னு கொடுத்தா நான் வந்து என்ன பிரச்சனை மூச்சா, உன்ட பிரச்சனையை சொல்லு, நீ யோசிக்க தேவையில்ல, என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
என்னண்டா மூணு நாலு இடத்துல இருந்து கல்யாணம் கேட்டு வந்தாங்க. வந்தாக்கள் எல்லாருமே
ம்
என்ன தொழிற்சேரன்னு கேக்கா. நான் இந்த புறா வளர்க்க உங்களுக்கு தெரிந்தானே,
உண்ட நீ அன்னரம் ஸ்கூல்ல படிச்ச காலத்துல இருந்து புறா வளர்க்குற, முயல் வளர்ப்ப, இதுகள் தமிழ் உனக்கு வேற இதுகள் தான்
புறா வளர்க்குறேன், இந்த முயல் வளர்க்கிறேன், இந்த கிளி சாமான் வளர்த்துட்டு இருக்கேன். அப்ப அதுல எனக்கு ஏதோ ஒரு வருமானம் வருது, அதான் யோசிச்சுட்டு கொஞ்சம் என்ன என்ன உண்மையை தானே செல்லணும்.
என்ன கேசண்டா
வார ஓல்ட்ட என்ன தொழில் செய்யறேன்னு சொன்னா உண்மையை தானே செல்லணும். வாரவ நான் கோல் எடுத்து ஓகேண்டா நாங்க போய் வீட்டை போய் போட்டு கோல் எடுத்து செல்றோம். ரெண்டு போன ஆக்கள் ஆக்களும் இல்லை கோலும் இல்லை. இப்ப நான் ஒவ்வொரு ஆக்களுக்கு இப்படி வர வர கேக்கு, வாழைப்பழம், பிஸ்கெட்டு, டீ, சாமான், ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி வச்சு.
நோ நோ இருந்தேன்டா வயசு டைம் ஆயிடும் ரைட்டா.
ம்
நீ எப்படி கல்யாணம் முடிக்கிறதோ இப்ப என்ன இந்த தொழிலே செல்லப்பட. இப்ப ஒரு ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிக்கத்தான் பார்க்கணும் நாம. இப்ப நீ சின்ன புறா வளர்க்குற, அது வளர்க்குற, இவன் பாலத்து இந்த குடும்பத்தை எப்படி கொண்டு போறான் அனுப்பரிக்கிறார்கள் யோசிப்பார்கள் ரைட்டா.
அது மட்டும் இல்லை அது மட்டும் இல்லை இப்ப நான் என்ன ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, நான் என் தம்பிமார வெளியே அனுப்பினேன். அவன் நான் வீட்டை இருக்கத்தக்க அவனுக்கு எல்லாரும் கல்யாணம் முடிச்சு. இப்ப நான் என்ன செய்ய போறேன்? ஒரு சுண்டு வளவை வித்து போட்டு என்ன செஞ்சாலும் ஒன்றும் இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போறேன்.
இதுக்கு பிறகு போய் நீ போய் நாற்பது வயசு நாற்பது வயசுக்கு பிறகு வந்து கல்யாணம்.
என்ன செஞ்சாலும் ஒன்றும் இல்லை, வெளிநாட்டுக்கு போனா தான் எனக்கு பொண்ணு தாராங்க தெருவங்கண்டு நான் நினைக்கேன். வெளிநாட்டுக்கு போகலாட்டி எனக்கு கல்யாணம் இந்த ஜென்மத்தில் நடக்காது.
அது இப்பே காலம், அது நீ போய் வா.
நீங்களும் கேள்வி கேட்பீங்க, அவனும் கேள்வி கேட்பான், அவனும் கேள்வி கேட்பான், எல்லாரும் கேள்வி கேட்பான்.
அது சரி சரி.
என்ன செஞ்சா தெரியுமா?
ஓ நியாயமான கதை தான். வெளிநாட்டுக்கு போனவனுக்கு தான் இப்ப மாப்பிள்ளை கொடுத்துட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் கொடுக்குறாங்க.
வெளிநாடு போகலாட்டி என்ன பாருங்க, முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆக போகுது, கல்யாணம் ஆகலாட்டி.
இப்ப
இப்ப நீங்க கேள்வி கேட்டீங்க இல்லையா?
அது எத்தனை வயசு என்றாலும் வெளிநாட்டுக்கு போன மாப்பிள்ளை ரெண்டு ஒரு உடனே பொண்ணு தருவாங்க. நீ அந்த முடிவு நீ நேரத்துல எடுத்திருக்கணும், இப்ப எடுக்கிறங்கிற சாத்தியம்.
சரி, என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நீங்க ஆறு தடுத்தாலும் ஒன்றும் இல்லை, துண்டு வளம் வித்து போட்டு நான் வெளிநாட்டுக்கு போறேன்.
நீ அப்ப போ போறது நான் இருக்கேன்.
ஓ, நான் வெளிநாட்டுக்கு போறேன், நல்ல ஒரு ஏஜென்சி இருந்தா பார்த்து செல்லுங்க. நல்ல ஒரு ஏஜென்சி.
என்னன்னா உன்னை முடிவு வச்சு நான் என் அண்ணன் வயசாயிட்டு இருந்தேன், என் அண்ணனும் கஷ்டம். நீ ஒரு நல்ல ஒரு முடிவு ஒன்று எடு. ஆனா கல்யாணம் முடிக்கிறது நல்லம்.
இல்ல இல்ல சரி, எனக்கு இனி இனி இந்த காட்டோரத்துல ஆத்தோரத்துல கடலோரத்துல குந்தி வைக்கிறதுல வேலை இல்லை. நான் இனி என்ன செய்ய போறேன்? நல்ல ஒரு ஏஜென்சியை பார்த்து செல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் இருக்குதானே?
நான் பாவம் இருந்த சொல்றேன். நான் எனக்கு
சரி, அப்ப நீங்க செல்லுங்க. எனக்கு ஒத்தர டைம் இனி கதைச்சு வேலை இல்லை, நான் பாருண்ணா, நான் பாரு.
போகுதுடா பாஸ், கொஞ்சம் வேண்டாம். அஸ்ஸலாமு அலைக்கும். அசாம் டிராவல்ஸா காய்க்கிற?
ஓ, அசாம் டிராவல்.
ஆ பஸ், நான் வந்து நான் பாலமுனையிலேருந்து காய்க்கேன். நீ வேகன்சி என்ன கிடக்கா பஸ்ஸு? ஆ ஆ ஆ ஆ ஒன்றுமில்லை, நம்மளோட கூட்டாளி ஒருவன் இருக்காரு, முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு ஆகுது. வெளிநாடு போ போப்புறம் போப்புறம் இருக்காரு. என்னண்டா இன்னும் கல்யாணம் முடிக்கவும் இல்லை. வெளிநாட்டுக்கு போனா தான் மாப்பிள்ளை கேட்டு வருவாங்க இருக்காங்க. வெளிநாட்டுக்கு போய் வந்தா தான் இப்போ காலம் மாப்பிள்ளை கேட்டு வருவாங்க. ஆமாண்டு ஓட்டு அவன் அந்த இதுல இருக்கான். அப்ப ஒரு சிரம ஒரு ரெண்டு வருஷமா அது முடிச்சிட்டு வருவோம். வந்தா ஓட்டு ஆக்கள் வரும், நம்மளை கேட்பாங்க. நாம அப்ப அந்த டைம்லயாவது நாம முடிக்கலாம். இப்ப நேரத்தை இப்ப செஞ்ச தொழிலை வச்சு தானே பெருக்கிறவர்கள் எல்லாம் விரும்புகிறார்கள் இல்லை. இப்ப இவர் புறா வளர்த்து இந்த முயல் வித்து இந்த வித்து இவர் குடும்பம் நடத்துவாரா? ரெண்டு வாராக்கள் கேட்டு கேட்டு போறதால அவனுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கு. அப்ப எதுக்கு நான் போய் வருவோம், போய் வந்த சவுதி மாப்பிள்ளடா ரெண்டு ஓட்டி எல்லாரும் வந்து கேட்பாங்கன்னு ஓட்டு அப்ப போவோம் ரோடு. அப்ப நான் என்ன செய்ய போச்சு? ஆ நான் கூட்டிட்டு வரையா? அப்ப போச்சே நான் கூட்டிட்டு வரேன். எனக்கும் கொஞ்சம் லைட்டா பேசி என்ன தெரியப்படாத என்னையும் கூட்டாளி என்னையும் பார்த்து கவனிச்சுக்கங்க. அவன் வளவு வித்த காசு எல்லாம் இருக்கி என்னையும் சைட்டெல்லாம் கவனிச்சுக்கங்க. ஆ ஆ சரி, நான் சொல்ல தேவையில்ல, சொல்ல தேவையில்ல. நான் மர ஆ சரி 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 நான் கூட்டிட்டு வரேன் பஸ்.
ஆ வாங்க, நம்ம நேரில் பேசுவோம் வாங்க. நான் இப்போ நிற்கேன், லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் வாங்க வாங்க பேசுவோம். சரி.
A few moments later.
Assam towel பஸ்ஸே. ஆ ஆ ஆ நினைக்கிறேன் உங்களாண்ணா. ஆ சரி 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 பஸ். சாலை பஸ்.
அந்த மாலை தொப்பியோட இருக்கிற அவர் ஏஜென்சி ஆக்காரால்.
ஓ நல்ல ஆள், நல்ல மனுஷன், பிரச்சனை இல்லை. நாங்கள் ஏன் அதெல்லாம் யோசிக்க, நல்ல மனுஷன்
ஓ, நல்ல ஆள் மாதிரி தான் வழங்குது. ஒன்றும் இல்லை இல்லை காசி. ஆ ஆ.
பஸ்ஸே.
அஸ்ஸலாமு அலைக்கும். சும்மா இருக்கீங்களா? என்ன சும்மா இருக்கீங்களா?
ஓ,
என்ன மாதிரி என்ன வேலையை செஞ்சிருக்கீங்க இதுக்கு வர்றது?
நான் இந்த ஊர்ல உண்மையான புறா வளர்த்து, முயல் வளர்த்து, மற்ற ஆடு கொஞ்சம் அதுவும் வளர்த்து
இதுகள் தான் ஒரு ஸ்கூல் பாடசாலை ஸ்கூல் முடிய இனி அது அந்த வேலைக்கு
தான் செஞ்சு இருக்கேன்.
ம் சரியா. கல்யாணம் ஞாபகம் முடிச்சிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
இல்லை, இன்னும் முடிக்கல. நான் வெளியே போய் வந்தேன்
கல்யாணம் முடிக்கல.
கல்யாணம் முடிக்கிற ஒரு இதுல இருக்காரு.
முடிப்பேன். நான்
எந்த நாட்டுக்கு போக போறீங்க? இப்ப எந்த நாடு பிளான் பண்றீங்க?
எந்த நாட்டுக்கு வேக்கன்சிகள் கிடக்கு போச்சு?
நம்மகிட்ட கிடக்கு குவைத் கிடக்கு, சவுதி கிடக்கு, கட்டார் கிடக்கு, துபாய் கிடக்கு.
எனக்கு கட்டாருக்கு போக ஆசை, மற்றது குவைத்துக்கும் போக ஆசை தான்.
ம், குவைத்துக்கும் போக ஆசை உங்களுக்கு.
ஓ,
சரியா. கட்டார்ல ரெஸ்டாரண்ட் வேலையில செய்வீங்களா நீங்க?
இல்லை, எனக்கு குவைத்துக்கு போனால் கொஞ்சம் லீவு ஜாமான் எல்லாம் இருக்கும். குறுகிய
ரெஸ்டாரண்ட் வேலைண்டா தெரியாதா? அந்த கடையில அதை இதை சாமானை தூக்கி கொடுக்குற காஞ்சிர.
இல்லை, அதை விட குவைத்துக்கு போனால் தெரியும் தானே, எந்த பிரச்சனையும் விளங்குது தானே.
ஓ ஓ
இப்போ உங்களுக்கு
ம் சரியா சரியா சரியா.
ஓ அதால அவரு நீ அவருக்கு போயிட்டுல நீ போய் நல்ல வேலையில் கிடக்கா போச்சு என்ன மாதிரி?
நான் குவைத்துல வேலைகள் கிடக்குது. பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டி வரும்.
பிரச்சனை இல்லை.
பாஸ்போர்ட் இருக்கா? சிவி இருக்கா?
சிவி என்று கேட்காரு, இந்த காவிங் கோப்பி அது
அது இல்லை, நீ படிச்ச எத்தனை வந்து பேரை படிச்ச சாமான் நீ இந்த டைம் இந்த அதை படிச்ச
இல்லை. சிவி என்றா நானும் இதான் இதான் முதல் தரம் கேள்விப்பட்டீங்க சிவிஎன்.
அப்படி அது அங்க சொல்லாத.
ஆ
சிவி இந்த நீ எத்தனை வந்து படிச்ச சாமான்ன்றத சிவி சொல்றதுக்கு அது ஆங்கிலத்துல சிவி சாமான் சொல்லுவாங்க.
ஆ ஆ
என்ன பிரச்சனை இல்லை. நான் சிவி என்றாலே என்னன்னு தெரியாது. நீங்க வெளிநாட்டுல போய் என்ன செய்ய போறீங்களா? எனக்கு என்ன என்னன்னு தெரியாது.
இது ஒரு என்ன மாதிரி என்ன ஆள் என்ன கேஸ் நிலைப்பாடு?
வேகன்சி கிடக்கு, குவைத்து கிடக்கு வேலை. சரியா.
ஆ ஆ
நூத்தி நூத்தி இருபது அவர் நூத்தி இருபது அவர். ம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டி வரும்.
ஆ ஆ
ஆஃபீஸ் வேலை தான். சரியா. ஆஃபீஸ் இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ் பேசுவீங்களா?
இங்கிலீஷு கொஞ்சம்.
பேசுங்க பாப்போம். உங்களோட செல்ஃபை சொல்லுங்க பாப்போம்.
How are you, how are you, how old are you, from from I am fine. கொஞ்சம் பேச தெரியும் எனக்கு.
சரி சரியா போதும். சரியா. நமக்கு இந்த ஒரு மாடு வந்து மாட்டிக்கிட்டு. சரியா
My self பற்றி சொல்லுங்கன்னா
சரி. அவன் நீங்க கொஞ்சம் நான் இவர் சொல்லி தருவாரு. சரியா. உங்களுக்கு இங்கிலீஷ் இவர் சொல்லி தருவாரு.
ஆ
இவர்கிட்ட சொல்லுங்க. நான் இவர்கிட்ட மிச்ச விஷயத்தெல்லாம் பேசியிருக்கேன்.
ஆ
சரியா. ஒரு முடியும், கொஞ்சம் முடியும், அவ்வளோ இல்லை, கொஞ்சமா முடியும் செலவுகள்.
ஆ ஆ
சாப்பாடு ரூம் எல்லாம் உங்களோட வரும். நூத்தி இருபது ரூபா சம்பளம்.
ஆ
பார்த்து என்ன எவ்வளோ ஓமண்டா சொல்லுங்க.
இல்ல அவர் ரெடியா இருக்காரு போறதுக்கு போச்சு.
சரி, அப்ப சரி, அப்ப நீங்க மற்ற விஷயத்தை பேசுங்க. நான் நான் இன்னைக்கு நிக்க நீங்க பேசுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க.
நீங்க அவர்கிட்ட நில்லுங்க, ஆ
நான் கல்யாணம் முடிக்கலைங்கிறதையும் சொல்லுங்க.
இல்ல இல்ல நான் சொல்றேன், எல்லாம் சொல்றேன். பஸ் என்ன மாதிரி இப்ப இப்ப நிலைப்பாடு என்ன மாதிரி என்ன?
அ- அனுப்பலாம், பிரச்சனை இல்லை.
ம்
வேலை கிடக்கு, நான் உங்கள்கிட்ட வேலை கிடக்கு.
இது என்ன ஏஜென்டா போச்சு?
சரியா?
இவர் ஒரு தெரியும் தானே பிளாங்கா கேஸ் உண்டு விளங்கிட்டா. இவருக்கு இப்போ போகணும், வெளிநாட்டுக்கு போகணும் என்ற மைண்ட் செட்டில் இருக்காரு விளங்கிட்டா. அவர் இன்னும் கல்யாணம் முடிக்க இல்லை, முப்பது முப்பத்தஞ்சு வயசாகுது, கல்யாணம் முடிக்கல. ஒரு சனம் போய் வந்தா நம்மளுக்கு கல்யாணம் மக்கள் கேட்டு வருவாங்க, நான் முடிக்கலாமான்ட்டு அந்த இதுல இருக்காரு விளங்கிட்டான். இப்போ காசு வச்சிருக்கான், பளவு வித்த காசு சாமான் வச்சுட்டு இருக்கான். நாம எப்படி அதை ஆளை பிடிச்சி அனுப்புவோம் யோசிக்கேன். இங்கே நீங்கள் போச்சு இங்கே பாருங்க, இப்போ எவ்வளோ அமௌண்ட் என்ன மாதிரி என்னையும் அதுக்குள்ள பார்த்து கிளியர் பண்ணிக்கோங்க. என்ன நான் அவன்கிட்ட கேட்டுக்க இமெயில என்ன கூட்டாளி தானே.
சரி
இப்போ எனக்கு இது எல்லாம் நீங்கள் சுரண்டி எனக்கு தர வேணும் பிளைண்டா.
சரியா, இப்படித்தானே?
நானுங்க நான் என்னதுக்கு சும்மா மெனக்கிறேன், எனக்கு லூசா. அவன் இப்போ வளவு வித்தாது காசோட சாமானோட ஃபுல்லாக மிதக்கான்.
அது சரி, அது சரி, அது சரி, அது சரி.
அதில் எனக்கு இஞ்சி பாருங்க, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் சொல்றீங்களோ அதை நீங்கள் வச்சு செல்லுங்க. நான் திருநாப்பிள்ளை சின்ன மாட்டா ஒரு சாதி நினைக்க தெரியாது. நீங்கள் சின்ன அந்த சொல்கிற மாதிரி செட்டப் பண்ணி பண்ணுங்க, வேற என்ன இது?
சரியா, நீங்க யோசிக்காதீங்க, எல்லாம் பார்த்து செய்யலாம். நம்மளுக்கு ஒரு அஞ்சு ஆறு ரூபா மட்டும் முடியும். சரியா? மொத்தமா போக்குவரத்து செலவு அது இது எல்லாம் சேர்த்து மெடிக்கல் எல்லாம் சேர்த்து ஒரு ஆறு ரூபா ஆறரை மட்டும் முடியும்.
நீங்கள் ம்
சரியா? எந்த கொமிஷன் எல்லாம் சேர்த்து ஆறு ரூபா ஆறரை முடியும். ஆறு ஏழு மட்டும் ரூபா ஏழு ரூபா மட்டும் முடியும். சரியா? நீங்க அவரோட எவ்வளவு பேசினாலும் பரவாயில்ல நமக்கு. சரியா?
ஆ ஆ
நீங்க பத்து சொல்லி மிச்சம் மூணு எடுத்தாலும் பேசுங்க எனக்கு.
இல்லை, அவர் எவ்வளோ தார தந்து வெளிநாட்டுக்கு போகிற மைண்ட் இருக்காரு.
அதுதானே சொல்றேன். இப்ப ஆறரை தான்.
நான் எட்டு செல்றேன் பிள்ளைண்டா, உங்களுடைய அமௌண்ட் ஏழு ரூபா நான் தாரேன்.
ஆஹ் எனக்கு ஏழு ரூபாவெல்லாம் கூட காசு. எனக்கு ஏழு ரூபாவெல்லாம் தேவையில்ல. எனக்கு ஒரு ஆறாயிரம் ரூபா தாங்க. சரியா? ஆறாயிரம் ரூபா தந்து கொடுத்து மிச்சத்தை நீங்க எடுங்க.
ஆ இப்போ பிரச்சனை இல்லை, நான் எட்டு செல்றேன். அந்த நான் கஷ்டத்துல இருக்கேன், நான் இதில் உழைக்கலாம் யோசிச்சுட்டு ஒரு இருந்தேன்.
ம் சரியா, நீங்க இதை பாருங்க.
குறுக்கால வந்து அம்புட்டுருக்கான். இவனுக்கு என்ன என்றாலும் ஒரு வேலையை செய்யணும், போயிட்டு ஒரு ரெண்டு வருஷத்தை கடத்தி போட்டு வந்து ஊர்ல கல்யாணம் முடிக்கணும்ன்ற ஒரு இதுல இருக்கான் பிள்ளைங்கட்டா.
சரியா, நீ இப்படித்தானே வேலை எனக்கு இருக்கிற வேலை இப்ப ஆடு மாடு மேய்க்கிற வேலை கிடக்கு, போயிட்டு கிடக்கு, கொட்டம் தான் மேய்க்கணும்.
அது இப்ப நீங்க இப்ப இங்க பாருங்க பஸ், நீங்க என்ன வேலைண்டா என்ன பலாய் வேலைக்குன்னாலும் ஆள் அனுப்புங்க.
சரியா? அவர்கிட்ட
நீங்க இங்க பாருங்க, உங்களோட எக்ரிமெண்ட்ல இதுல தென்ன ஆபீஸ் போய் அடிச்சு போட்டு நீங்க அங்க என்ன வேலை ஓட்டணும் பிரச்சனை இல்லை விளையிட்டா விளையிட்டா அதை நான் சொல்லி இயலாது.
அது சரி.
என்ன பெரிய மிருகங்கள் மேய்ச்சி தெரிஞ்சவர் வேறு முயல் புறா அது இதில் மேய்ச்சி தெரிஞ்சவர், அவருக்கு என்ன வேலை ஓட்டணும் அவர் செய்யறதுக்கு இருக்காரு. அப்ப நான் பெரட்டா போசே, நான்
சரியா, கா- சந்திப்பேன். அப்ப நான் உங்களுக்கு நம்பர் தந்திருந்தேன். நாளைக்கு ஆளை
அப்ப நான் எல்லாம் போனுக்கு அனுப்பி விடுறேன், உங்க அக்கௌண்ட் நம்பரையும் அதுல அனுப்பிவிடுங்க.
ஆ அக்கௌண்ட் நம்பரை அனுப்புறேங்க. இல்லை அக்கௌண்ட்ல போட தேவையில்ல, காசு கையில் எடுத்து கொண்டு வந்தாங்க. சரி, அக்கௌண்ட்ல போட்டா பிரச்சனைகள் கூட வரும், கையில் எடுத்து கொண்டு வந்தாங்க. சரியா? அது மட்டும் இல்லாம ரெண்டு நாள் மெடிக்கலுக்கு போகணும், ஆளை ரெடியாக வச்சுருங்க.
ஆ சரி சரி
சரியா?
சரி சரி ஓகே
சாப்பிட கூட இருந்து ரெடி ஆகிட்டா சொல்லுங்க.
சரி சரி ஆ சரி நான் சரி நான் பா முசோ முசோ
சரியா? நான் கோல் தான் உங்களை உங்களையும் பார்த்து கவனிக்க. சரியா? கோல் தான்.
ஆ என்ன பேசினா?
நான் இப்போ பேசினேன்.
ஆ
உனக்காக மேக்சிமம் நான் குறைச்சிருக்கேன் விளங்கிட்டா.
ஓ ஓ
அவன் சொன்னான் அந்த ரிஷாவுக்கு இப்போ நல்ல வேலைன்றது.
ஆ
நான் பேசினேன், நான் உன்னை அனுப்புகிற இடத்த நல்ல இடத்த அனுப்பணும்.
ஓ
அவங்ககிட்ட பத்து ரூபா பதினொன்று கிட்ட சொன்னான் நல்ல வேலை.
ஓ
இப்போ மாதம் மூணு லட்சம் ரூபா உழைப்பாய் விளங்கிட்டா.
ம் ம்
நான் ஒரு எட்டுக்குள்ள அமைத்திருக்கேன் விளங்கிட்டா.
ஆ
எட்டு லட்சம் ரூபாய்க்குள்ள அமைத்திருக்கேன்.
ஆ
நான் காய கொடுத்தோம்னா மாதம் மூணு லட்சம் ரூபாய் உனக்கு மாதம் சொல்ல சொல்லி காசு வந்து
எட்டண்டா கொஞ்சம் குறைக்க மாட்டாரா?
நான் மேக்சிமம் குறைச்சிட்டேன் மூச்சா. என்னால் ஏண்ட பங்களிப்பு நான் செஞ்சுட்டேன். எட்டு ரூபா கேட்காது
எனக்கு தெரியும் தான், நானும் சொந்த காசு இல்லை வளவத்தான் துண்டை வித்து கல்யாணத்துக்கா கல்யாணம் முடிக்கணும் வெளியே போய் வந்து
பாபு, எனக்கு தெரியும் உண்ட காசு தென்னில வரேன் ஞாபகம். நான் எல்லாம் எல்லாம் சொல்லிட்டேன். நான் ஏஜென்சிட்டு நான் அசாம் டிராவல்ஸ் அவர்கிட்ட நான் இந்த எல்லா உண்ட பிரச்சனை அனைத்தையும் நான் உத்தியோகபூர்வமாக சொல்லிட்டேன் விளைண்டா.
ஆ சரி ஆ ஆ ஆ
இதுக்கு பிறகு நீ சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க யோசிக்காத. நல்லா நான் உண்டு உண்ட டாக்குமெண்ட்ஸ் சாமான் எல்லாத்தையும் இதுல நான்
அந்த கீவியா பா என்ன முடிச்சு அந்த கீவியா? ஆ சரி சரி ஆ
சிவின்னு சொல்றேன். அது நீ எத்தனை ஆண்டு படிச்ச சாமான் அது இதுல நான் இதுல அப்லோட் பண்ணி நான் அதை அனுப்பிடுவேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது அக்கௌண்ட்டுக்கு காசை போட்டுருவோம் விளங்கிட்டா. காசை போட்டு நம்ம கையில எடுத்து கொடுத்துட்டு கணக்கு பார்க்காம விளங்கிட்டா.
ஆ
நம்ம அக்கௌண்ட்டுக்கு காசை போட்டு போட்டு வேலையை பார்ப்போம்.
சரி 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 அப்ப சரி அப்ப நாம காசு எப்படி கொடுக்குறோம்?
நீ போடுறதுக்கு ரெடி ஆகு விளங்கிட்டா. ஒரு ஒன் வீக்ல மெடிக்கல்
பேங்க்ல போடுறோம் இல்ல கொண்டு போய் கொடுக்குறோம்?
இல்லை இல்லை பேங்க்ல நீ என்கிட்ட சாவன் நான் நீ என்கிட்ட காய தாவன் நான் நான் அதை பாஸ் பண்ணி விடுவோம் விளங்கிட்டா.
ஆ சரி சரி
நீ ஒரு ஒன் வீக்ல மெடிக்கல் போக வரும் முடியுமா?
ஆ ஆ சரி சரி அப்ப சரி அப்ப நான் நான் மாற மற்ற வேலையை மற்ற வேலையை பார்ப்போம் என்ன.
நீ ஒரு மூணு நாலு நாள் நீ போற ஏதாரிக்கும் நீ அதெல்லாம் யோசிக்கும் நான் இன்ஷால்லா. ஓ நீ யோசிக்கணும் மிக விரைவில் வைத்து வை.
சரி சரியா. வெளிநாடு போறதுக்கு பக்கூரை நூற்றுக்கு நூறு நம்பிட்டேன். அதை மாலை போட்டுக்கிட்டு இந்த பொடியன் ஏஜென்சிக்காரால் எட்டு லட்சம் கேட்டாருண்டு இவர் செல்லினார். எப்படி நம்புறேன்? நம்பிக்கை முக்கியம் இல்லை. எவ்வளவு நான் கொடுத்து நாம வெளிநாட்டுக்கு போகணும். வெளிநாட்டுக்கு ரெண்டு வருஷம் பல்ல கடிச்சு போட்டு நின்று வந்து இந்த ஊருக்கு நானும் மோட்டார் சைக்கிள் ஒன்று வாங்கி கல்யாணம் ஒன்று முடிச்சு காட்டுறான் பாருங்க. என்ன தேடி வந்த நாலு பார்க்க வந்தாலே அவ கண்ணுக்கு முன்னுக்கு நான் என்ன பொண்டாட்டிய பைசிக்கல்ல ஏற்றிக்க போறேன் பார்ப்போம். அவரோட கண்ணுக்கு முன்னுக்கு இதெல்லாம் செய்யறான். வெளிநாடு போறான். நான் வெளிநாடு போய்த்தான் பார்ப்போம்.